கூட்டத்திற்காக தமிழகம் எங்கும் வந்திருக்கிற சான்றோர்களே, விவசாயத்தின் மீது பாசமும் பற்றும் வைத்திருக்கிற பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் வேடசந்தூர் பகுதியில் கொடகநாற்று பாசன சங்கத்தின் சார்பாக நான் இங்கே வந்திருக்கேன். நான் மதுரை கூட்டத்துக்கு வந்தேன். சென்னைக்கு என்னால் வர முடியல. நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்ச எழுபது வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. நமக்கு ஆங்கிலேயன் நமக்கு சுதந்திரம் கொடுக்கும் பொழுது அவன் என்ன சொல்லி கொடுத்தானுங்கிற எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அவன் என்ன சொன்னான்னா, வின்ஸ்டன் சர்ச்சில் தான் முத முதல்ல வந்தாருங்க. அவர் வந்து இங்கே என்ன சொன்னார்னா, யாரும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, நான் வரலாறு சொல்கிறேன். இந்தியர்களுக்கு ஆளும் திறமை இன்னும் வரவில்லை, அவர்களுடன் ஒற்றுமை இல்லை, நிறைய வேறுபாடுகள் இருக்குது, மத வேறுபாடு இருக்குது, இன வேறுபாடு இருக்குது, ஜாதி வேறுபாடு இருக்குது, அறியாமை இருக்குது, ஒரு அறிவு வளர்ச்சியான மக்கள் இன்னும் பண்படலை. இப்போ வந்து அவர்களுக்கு முழு ஜனநாயகம் கொடுத்தோம்னு சொன்னால் அது சரி வராது என்று சொன்னார். ஆனால் காலத்தின் கட்டாயம் இரண்டாம் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வந்ததுக்கு பிறகு நமக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்து விட்டது. வெளிநாடுகளெல்லாம் அயல் நாடுகளெல்லாம் கொடுத்து விட்டு இந்தியாவுக்கு நீ ஒரு நாட்டை காலனியை வச்சிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதன் காரணமாகத்தான் நமக்கு சுதந்திரம் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தியாகிகள், உடல் பொருள் ஆவி மூன்றை இழந்தவர்கள், அந்த இழந்தவர்களுடைய இன்றைய குடும்பங்கள், அந்தமான் கைதியிலே பட்ட கொடுமைகள், இதையெல்லாம் அவர்கள் அனுபவித்த பிறகுதான் நமக்கு இந்த இந்த விடுதலை கிடைத்திருக்கு. இன்றைக்கு இந்தியா ஒரு விவசாய நாடுன்னு சொல்கிறாங்க. விவசாய நாடுன்னு சொன்னால் யார் ஆளணும்? விவசாயிகள் ஆளணும். இன்னைக்கு பிரதம மந்திரி ஒரு மோடி அவர்கள் இருக்கணும், விவசாயியாக இருக்கணும். எந்த விவசாயி இருக்கான்? விவசாயத்துக்கு முன்னேற்றத்துக்காக இப்போ நம்மளை போகிற வந்திருக்கிறவங்க பத்து ஐம்பது பேர் தான் கூடியிருக்கோம். இது பேச்சளவில் தான் போய்கிட்டு இருப்போம்லாம் சொன்னாங்கல்ல. இப்படியே அவர் அவர் அண்ணனை அல்ல அண்ணன் மேலே சுமத்துறாங்க. அவர் தன்னால் முடிந்த முழு நேரம் இதுக்காக பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கார். அஞ்சு பூதங்களில் நிலம், நீர், காற்று, இப்போ மூணுமே கெட்டு போச்சு.
மூணு கெட்டு போச்சு. எல்லா பக்கமும் இந்த நீர் இல்லை. ஒரு பக்கம் வீணாக கடலுக்கு போகுது, ஒரு பக்கம் மேட்டுனா என்ன எங்கள் பக்கமெல்லாம் என்ன கேணிக்கே தண்ணி வரல, வறட்சியாக இருக்குது. இதையெல்லாம் ஒழுங்குபடுத்துறது, இதையெல்லாம் சீர் பண்ணுறது, இன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் ஒழுங்குபடுத்துறது என்பது எழுபத்தஞ்சுக்கு பிறகு இப்போ தான் இது மாதிரி கூடியிருக்கோம். எழுபத்தஞ்சுக்கு பிறகு இது அவர் அண்ணன் ரொம்ப நல்லா சொன்னார், இப்படியே போய்கிட்டு இருந்தால் என்ன ஆகுறதுன்னு கேட்குறாரு. யாரை கேட்குறாரு? குருசாமி அண்ணனை கேட்குறாரு. அவர் அவர் வந்து சுதந்திர போராட்டத்துக்கு எப்படி பாடுபட்டாங்களோ அது மாதிரி இன்றைக்கி விவசாயத்துக்காக அவர் பாடுபட்டு இருக்கார். அவ்வளோதான். இன்னும் அவருக்கு முழு ஆதரவு கிடைச்சிருச்சு, முழு இது கிடைச்சுன்னா சொல்ல முடியாது. நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஜனநாயக நாடுன்னு சொன்னால் நமக்கும் பங்கு இருக்குது. நாம் ஓட்டு போட்டு தான் ஒரு எம்எல்ஏ வர்றாரு, நம்ம போட்டு ஓட்டு போட்டவர் தான் எம்எல்ஏ வர்றாரு. கோளாறு எங்கே இருக்குது? நம்ம சரியான தேர்ந்தெடுக்கலை. ஒரு எம்எல்ஏவுக்கு ஒரு லட்ச ரூபா ஓட்டு, ஒன்றரை லட்ச ரூபா ஓட்டு வருது. என்ன இது ஜனநாயகத்தினுடைய அடிப்படை என்ன? ஒரு எம்எல்ஏ என்பவர் ஒன்றரை லட்சம் வாக்காளர்களுடைய பிரதிநிதி, அப்படித்தானே பொருள் அதுக்கு. இந்த ஒன்றரை லட்சம் பேர் போய் வேணுங்கிறத ஒரு எம்எல்ஏ மூலம் கேட்கணும். இன்னைக்கு நடக்குது அது? நம்ம காரணங்கிறேன் நான். நான் வந்து இன்னைக்கு ஜனநாயகத்தினுடைய பெரிய ஆயுதம் எங்கே இருக்குது தெரியுங்களா? வாக்குரிமையில் இருக்குது. நம்ம வாக்குரிமையை சிந்தித்து செயல்பட்டு ஓட்டு போட்டோம்னா இது மாதிரிலாம் போயிட்டு பேச வேண்டியதே இல்லை, அது பாட்டுக்கு நடக்கும். கோளாறு அங்காகி போச்சு. பெரும்பாலான மக்கள் எல்லாம் அரசியல் கட்சிக்குள்ளே சேர்ந்தாச்சு. என்ன பிரயோஜனம்? ஒரு செயல்பாட்டுக்கு எதுவுமே வர முடியாது. சுப்ரீம் கோர்ட்டு சொல்கிறத ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டே கேட்கறது இல்லை. தனி மனிதனை விட்டுருங்க. சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் தான் உயர்ந்தபட்ச அதிகாரம் உள்ளது ஜனநாயக நாட்டில். அது அரசியலமைப்பு சட்டப்பிரகாரம் செயல்பட வேண்டியது. அது ஒரு தீர்ப்பு சொல்லுது, அது ஒரு மாநிலமே கேட்கறது இல்லை. தனி மனிதன் என்ன உடனே கோர்ட்டை மதிப்பு வழக்குன்னு கேச போடுறான். ஒரு மாநிலமே கேட்கலையே, அதுக்கு என்ன சட்டம் பண்ணான் சுப்ரீம் கோர்ட்டு? சுப்ரீம் கோர்ட்டில் என்ன அதிகாரம் இருக்குது? ஒன்றும் கிடையாது. வெறும் வாயில் உத்தரவு போடுறதா. அதிகாரம் பூரா யார்கிட்ட இருக்கு? நம்ம ஓட்டு போட்டோமே, ஓட்டு போட்டு போயிருக்காங்களே, அவங்ககிட்ட தான் இருக்குது. அப்போ இது எப்படி செயல்படுத்த முடியும்? ஜனநாயகத்தினுடைய அடிவேற என்ன தெரியுங்களா? எண்ணிக்கை தான். எண்ணிக்கை தானே. ஒரு எம்எல்ஏ எப்படி ஜெயிக்கிறாரு? நூறு ஓட்டு கம்மியாக போனால் கூட தோத்தவர் தான், அவர் தான் ஜெயிச்சவர். ஜனநாயகம் அங்கேயே அடிபடுது பாருங்க. அப்போ இதெல்லாம் பெரிய மாற்றம் கொண்டு வரணும்.
லட்சக்கணக்கில் கூடணும். இந்த மாதிரி கூட்டம் போட்டாலாம் முடியாது. ஒரு எம்எல்ஏ தொகுதியில் ஒன்று நடக்கணும்னா எம்எல்ஏ ஓட்டு போட்டு அத்தனை பேரும் போய் நிற்கணும். ஏன்னா இன்றைக்கி கூட்டத்துக்கு தான் மரியாதை, கூட்டத்தை தான் மக்கள் மதிக்கிறான், அதுதான் ஜனநாயகங்கிறான். நிறைய பேர் வந்தால் தானே அதுக்கு மரியாதை. இதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் கூட நாம் செய்கிற முயற்சி செய்வோம். நமக்கு நீர் இல்லாமல் எதுவுமே கிடையாது, உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆகையினால நீர், மண், அப்புறமெல்லாம் விவசாயம், அப்புறம் விவசாயத்துக்கு விளைபொருளுக்கு விலை, இதெல்லாம் வந்து இப்போ டெல்லியில் ஆயிரக்கணக்கான பேர் வருஷக்கணக்கில் செத்துக்கிட்டு இருக்கான், மிலிட்ரி வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கான் ஆள்றவன். யார் போய் கேட்குறது? ஆகையினால நான் இந்த கூட்டத்தில் என்னுடைய கருத்துக்களை நீங்கள் பரப்புங்க. முதல்ல நம்மகிட்ட கோளாறாகி போச்சு. மக் ஜனநாயக நாட்டில் எந்த தப்பு நடந்தாலும் பாதி குற்றம் மக்கள் தான். என்னுடைய கருத்து. நம்ம தப்பு பண்ணிக்கிட்டா அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன பண்ணுறது? சமுதாயத்துக்கு எந்த திட்டம் தேவையோ, சமுதாயத்துக்கு எது நல்லதோ, பொது நன்மைக்கு எது பயன்படுதோ அதுதானே சட்டமாகணும், அதுதானே நிர்வாகத்துக்கு வரணும். அதே இல்லையே. விவசாய நாடுங்கிறான், எந்த ஒரு விவசாயி போய் சாதாரணமாக தாசில்தாரை பார்க்க முடியாது. அப்போ விவசாயி எங்கே இருக்கு மரியாதை? எங்கேயுமே மரியாதை கிடையாது. ஏன் இல்லை? நம்மகிட்ட ஒற்றுமை இல்லை. விவசாயி, என்னுடைய ஆழமான கருத்து, விவசாயத்தில் முதல்ல ஒற்றுமை வேணும். ஒற்றுமை வேணும்னா அந்த உணர்வு வேணும், அந்த உணர்வு வேணும். குருசாமி அண்ணனுக்கு மாதிரி இருக்கிற உணர்வு எல்லாத்துக்கும் இருக்கணும். ஒருத்தருக்கு மட்டும் இருந்து என்ன பண்ணுறது? அவருடைய உடலமைப்பையும் அவர் இதையும் பார்த்தீங்களா? அவர் மனசுக்குள்ள உணர்வு இந்த சேவை இல்லைன்னா இதெல்லாம் செய்ய முடியாது. மன வலிமை வேணும் முதல்ல. உடல் வலிமையை விட மன வலிமை வேணும். எவ்வளவு ஒரு எதிர்ப்பு வந்தாலும், எது முடியாமல் போனாலும் கடைசி வரைக்கும் நம்ம பார்ப்போம், வெற்றி பெறும் வரைக்கும் முயற்சி செஞ்சு பார்ப்போங்கிறனால தான் அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். அதனால் நம்ம இதெல்லாம் ஆதரவு கொடுக்கணும். மக்கள், சாதாரண மக்கள் வரைக்கும் இந்த கருத்துக்கள் போய் விசாரணும். இன்றைக்கு கூட வேடசந்தூரில் ஒரு கூட்டம், நான்லாம் அதுக்கு போக வேண்டியதுதான். அவர் எங்கள் தலைவர், கொடநாட்டு பாசாங்க தலைவர் ராமசாமி மூலம் தான் அந்த கூட்டம் நடக்கலைன்னு அவர் இங்கே வந்திருப்பார். அதுக்கு இவர் அண்ணன் எங்கள் பஞ்சாயத்து புதுக்கோட்டை பஞ்சாயத்து தலைவர் இவர், இவர் தான் என்னை இங்கே கூட்டி வந்தார், நீங்கள் வாங்க பேசுவோம் அப்படின்னு. அதனால் இங்கே இருக்கிற நான் கைகூப்பிட்டு கேட்டுக்கிறேன், நீங்கள் எல்லாம் ஒரு திருக்குறள் புஸ்தகம் வாங்குங்க. திருக்குறள் புஸ்தகம் வாங்குங்க. தமிழ்நாடு அரசாங்கமே பூரா அந்த இதுக்கு வெவ்வாடுபட்டுக்கிட்டு இருக்கு. அந்த திருக்குறள் புஸ்தகத்தில் இப்போ நம்ம என்ன செய்யணும்னு இருக்கு.
இருக்குங்க. நான் அதெல்லாம் திரும்ப பேசினா டைம் பத்தாது. திருக்குறளில் நான் என்ன செய்யணும்னு இருக்குது, ஆள்றவன் என்ன செய்யணும்னு இருக்குது, மந்திரி என்ன செய்யணும்னு இருக்குது, சிஇடி வேலை பார்க்குறவன் என்ன செய்யணும்னு இருக்குது, வியாபாரி என்ன செய்யணும்னு இருக்குது, குடும்ப தலைவன் எப்படி இருக்கணும்னு இருக்குது, குடும்பத்தில் இருக்கிற பையன் என்ன இருக்கணும்னு இருக்குது, தகப்ப மகனுக்கு என்ன செய்யணும்னு இருக்குது, எல்லாமே இருக்குது. இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறை சரியான பாதையில் செல்ல இருக்கவில்லை. இது குடும்பம் அதிகமாக பாதிக்கிறது இன்றைக்கி விவசாய குடும்பம். மற்ற மது போதையிலும் மற்ற போதையிலும் சீரழிந்து கொண்டு இருக்கிறது. கிராமங்களெல்லாம் சீரழிந்து கொண்டு இருக்கிறது. விவசாயத்தை விட அதுக்கு முக்கியம் கொடுக்க வேண்டிய அளவுக்கு கூட நிலைமை இருக்குது. அதனால் இதெல்லாம் சிந்தித்து செயல்பட வேண்டிய காலம். இந்த இந்த அருமையான விவசாயத்திற்காக முன்னேற்றத்திற்காக பாடுபட்டு கொண்டு இருக்கிற இத்தனை நல்ல பேருடைய முன்னிலையில் எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என் பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.